கர்நாடகா கிராமப்புற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு லிமிடெட் நிறுவனத்தின் முன்னாள் எழுத்தரின் வீட்டில் லோக் ஆயுக்தா அதிகாரிகள் சோதனை நடத்தி கணக்கில் காட்டப்படாத 30 கோடிக்கு மேல் மதிப்புள்ள சொத்துக்களை கண்டுபிடித்துள்ளனர். மாத சம்பளம் 15,000 ரூபாய் வாங்கிய கலகப்பாவிற்கு 24 வீடுகள், 4 மனைகள் மற்றும் 40 ஏக்கர் விவசாய நிலம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சோதனையின் போது 4 வாகனங்கள், 350 கிராம் தங்கம் மற்றும் 1.5 கிலோ வெள்ளி ஆகியவையும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சொத்துக்கள் அனைத்தும் அவர் பெயரிலும் அவரது மனைவி பெயரிலும் அவரது சகோதரரின் பெயரிலும் உள்ளது. கலகப்பா நிடகுண்டி மற்றும் முன்னாள் கிரிடில் பொறியாளர் ஜின்சோல்கர் ஆகியோர் 96 முழுமையடையாத திட்டங்களுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து 72 கோடிக்கு மேல் மோசடி செய்து உள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அரசு அதிகாரிகள் மீது லோக் ஆயுக்தா புலனாய்வு அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஹாசன், சிக்கபாலபுரா, சித்ரதுர்கா மற்றும் பெங்களூரில் உள்ள 5 அரசு அதிகாரிகளுடன் தொடர்புடைய இடங்களில் அவர்கள் சோதனை மேற்கொண்டனர். ஏற்கனவே ஜூலை 23ஆம் தேதி சோதனை நடத்தி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஒரு IAS அதிகாரி உட்பட 8 அதிகாரிகளிடம் இருந்து 37 கோடியே 42 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டுள்ளனர். பெங்களூரு நகர்ப்புறம், மைசூர், தும்கூர், கலபுர்கி, கொப்பல் மற்றும் குடகு மாவட்டங்களில் பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்புடைய 41 இடங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டன. சோதனை செய்யப்பட்டவர்களில் கர்நாடக ரயில்வே உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிறுவனத்தில் சிறப்பு துணை ஆணையராக பணியாற்றும் IAS அதிகாரியான வசந்தி அமரும் ஒருவர். பெங்களூரு புறநகர் ரயில்வே திட்டத்திற்கான நிலம் கையகப்படுத்தலுக்கும் அவர் பொறுப்பேற்றிருந்தார். வசந்தியுடன் தொடர்புடைய 5 இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 3 நிலங்கள், 4 வீடுகள், 3 ஏக்கர் விவசாய நிலம், 7 கோடியே 4 லட்சம் மற்றும் 12 லட்சம் மதிப்புள்ள நகைகள் மற்றும் 90 லட்சம் மதிப்புள்ள வாகனங்கள் உட்பட 9 கோடியே 3 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். கர்நாடக அதிகாரிகளின் இந்த கோடிக்கணக்கான ஊழல் தற்போது அம்பலமாகி கர்நாடகாவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.